உள்ள மெய்வழி திருவாசக குமார சாலை ஐயப்பன் அண்ணா அவர்களை முத்திப்பேருரையாற்ற அன்புடன் அழைக்கின்றேன். முக்கால் மணி நேரம், 1 மணிக்கு முடிச்சிடணும். சரி சரி. அளவில்லா வெகு காலமே பூமியில் பழமையான புராதன பூர்வீகர் நிழற்போலும் பிரியாதெனை ஆண்டவன் நிழற்போலும் பிரியாதெனை ஆண்டவன் தலையிலன் குரு தாழ்வாழி வாழியே. தமிழ்ச்சங்கம் வளர்த்த மதுரையிலே நமது குலதெய்வம் தேவகோமான் ஸ்ரீ வித்துநாயகம் மெய்வழிச்சாலை ஆண்டவர்களின் அன்பினாலும் தயவினாலும் கருணையினாலும் இங்கே இம்மதுரையம்பதியிலே மெய்வழி வேதம் ஓதும் பாடசாலைக்கு வந்திருக்கும் மெய்வழி குல மக்கள் மெய்வழி தெய்வத்தின் அந்த உயிரானி மணிச்சுடராம் திருவாக்கினை நம்பி அவர்களை பின்பற்றி வரும் நன்மன மக்கள் எல்லோருக்கும் என்னுடைய அன்பான நமஸ்காரத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். போன மாதம் என்ன பேசினேன் அப்படின்னு ஒரு சின்ன கேள்வி கேட்டால் 16 நிமிஷம் தான் கொடுத்தாங்க டைமு. இந்த வாட்டி கொஞ்சம் கூட கொடுத்துருக்கிறாரு. ஏன்னா அப்படி இருக்கு சூழ்நிலை, மதுரையினுடைய நிலைமை அப்படி இருக்கு. என்ன பண்றது, அவசர காலத்துல போயிட்டு இருக்கிறோம் நாமெல்லாம். உலகமா அப்படிதான் போகுது. மெய்வழி நிதானம், மெல்ல மெல்ல.
நாம் யார்? எந்த பகுதியை பார்த்தோம் ஆதிமான்மயத்தில்? சொல்றாரு, நீங்க ரெண்டு பேரும் தான் சொல்லுவீங்க. வண்டி சக்கரம் 3 மாசமா? அதை மட்டும் கரெக்டாக கணக்கு வச்சுன்னு இருக்கிறார். பேசுனது சொல்லுங்கன்னா வந்து 3 மாசம் ஆச்சு. சரி பரவாயில்ல, அதையாச்சும் ஞாபகம் வந்திருக்கங்கன்னா ஞாபகம் வச்சிருக்கிறார், அது வரைக்கும் சந்தோஷம்தான். சரி இருக்கட்டும். நாம் யார், தெய்வம் யார், அந்த வினா விடையின் மூலமாக நமக்கு வந்து அந்த அமுதினை கொடுத்து மக்களை ஆட்கொள்வார்கள் அப்படிங்கிற ஒரு பகுதியை பார்த்தோம். அதே வினா விடையில நமக்கு பிரீதி இருக்குது, பிரீதியரா நாம இருக்கிறோம் நாம அப்படிங்கிறதுனால நமக்கு அந்த சுவையை கொடுத்து தான் நம்மளை ஆட்கொண்டாங்க அப்படிங்கிற ஒரு பகுதியை பார்த்தோம். அடுத்து வண்டி சக்கரத்தின் மூலமாக எம்மவராம் சாலைவாசிகளின் தூலபிம்பமானது இத்தேவ திருவிளையாடலுக்காக இப்பூமி எங்கும் சுத்தி வந்து கொண்டே இருக்கிறது அப்படிங்கிற பகுதியை பார்த்தோம். ஆனால் இன்னைக்கு வேற எடுக்கலாம்னு பார்த்தோமா, போன வாரம் 23ஆம் தேதி நம்ம மாணிக்கண்ண மகனுடைய திருமணத்தை முடிச்சுட்டு அன்னைக்கே வந்து கூகுள் மீட்ல புதுக்கோட்டை நிகழ்நிலை சபையில் தீபத் திருவிழாவை பற்றி பேச வேண்டிய ஒரு நிர்பந்தம் ஏற்பட்டுச்சு. ஆனால் காலங்கள் இப்படிதான், எல்லா இடத்துலையுமே வந்து காலம்தான் நெருக்கடியாக இருக்குது. ஏன்னா நெருக்கடியான காலத்தில் நம்ம போயிட்டு இருக்கிறதுனால மெய்வழியை பேசுறதுக்கு கூட நெருக்கடியாக தான் இருக்குது. இருக்கட்டும், விசாலமாக பேசும்போது பேசிக்கலாம். இன்னைக்கும் அதே தான், திருக்கார்த்திகை அப்படிங்கிற ஒரு தலைப்புல அவர் பேசுன மாதிரி தான் ஒவ்வொரு சபையில கொஞ்சம் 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 கொஞ்சமாக கொடுத்துட்டு மொத்தமாக சேர்த்து ஒரு நாளைக்கு நம்ம பார்த்துக்கலாம் அப்படிங்கிறதுனால இன்னைக்கு நாம் வந்து கொண்டாட போகிறோம். இன்னும் எத்தனை நாள் இருக்கு? 4 நாள் இருக்கு. அதை வந்து தெய்வம் அதுக்குன்னே ஒரு பாட்டு எழுதி வச்சாங்க. இதை எல்லா முத்தி பேரர்களையும் யார் பேசினாலும் இந்த பாட்டு படிக்காம தீபத்தை கொண்டாட முடியாது. அதே மாதிரி இன்னைக்கும் நான் வந்து அதுல இருந்து ஒரு ரெண்டே ரெண்டு கண்ணி அது மட்டும் பார்த்துட்டு அடுத்து வாக்கியத்துக்குள்ள போயிடலாம். அந்த பாடலுக்கு தலைப்பு என்ன கொடுத்துருக்காங்கன்னா, வருங்கால தீர்க்க தரிசன பிரவாகம். அந்த பாடலுக்கு தலைப்பு தெய்வம் கொடுத்திருக்கிறது வருங்கால தீர்க்க தரிசன பிரவாகம். அதை யார் கொடுக்குறாங்க, அந்த பாடலை சொல்றவர் யாரு, அந்த பிரவாகம்ங்கிறது எது அப்படிங்கிறத அடுத்ததுல சொல்றாங்க. சத்தியமை வழி சபை சாலையை பத்தி கொண்டு படைத்தின் நாள் காணிலே. கூட யாருன்னா வந்தாங்களா? வாக்கியத்தில் பேசும்போது, இந்த பதிமறைவுல பேசும்போது, அந்த தவ ஏற்றத்துல நாம் ஒருவர் தான் சென்று கொண்டே இருந்தோம். அந்த வழித்தடத்துல ஏற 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 சில தடங்கள் தெரிந்தன. இன்னும் போக போக ஒரே ஒரு சுவடு இருந்தது. அது யாருதுன்னா என்னுடையதான் இருந்ததுன்னு வாக்கியத்தில் நம்ம படிச்சிருக்கிறோம். அப்போ இதை யார் உருவாக்கினாங்க? பத்தி கொண்டு படைத்தினால் காணிலே ஒத்தை ஞான தவத்தேறி கண்ட அது யாரு? சுத்த ஞானத்தின் தீர்க்க தரிசனம். அவங்க தீர்க்க தரிசனம் சொல்றாங்க. யாருக்கு? மெய்வழி மக்களாகிய நம்மளை. ஏன்பா கரண்ட் ஆஃப் பண்ணிட்ட? என்ன நீ? கண்ட சத்திய தீர்க்க தரிசனம் விண்ட திட்டம் விளங்க நடப்பதி பண்டையூழி விதி எழுத்தின்படி, பண்டையூழி விதி எழுத்தின்படி. எப்ப நடக்க போகுது இதெல்லாம்? தண்டும் கார்த்திகை தொட்டு நடக்குமே. வருதிதோர் கார்த்திகையே, அம்மம்மா வருதிதோர் கார்த்திகையே, எங்கும் சிறிதும் கண்டதில்லையே இது போலொரு வருதிதோர் கார்த்திகையே, அம்மம்மா வருதிதோர் கார்த்திகையே. நிறைய கன்னிகள் இருக்கு. இன்னைக்கு நாம் எடுத்துக்கிட்டது ரெண்டே ரெண்டு கன்னி. அதனால என்ன வரப்போகுது, அந்த கார்த்திகை எப்போ, எங்கே, எப்படி அப்படிங்கிறதுல வந்து அந்த திருவிழாவில் வந்து நம்ம அந்த திருமுகத்தில் பார்க்கும்போதே தெரியும் அந்த காரண காரியங்கள். மெலிவுற்ற ஞானகம் பொலிவுற்று ஏறிட ஞானம் அது ஏது அப்படிங்கிற காலம்தானே இது. அட, இதெல்லாம் எங்கப்பா இருக்குது? கலிகாலத்தில் போய் ஞானமா என்ன பேசுற நீ அப்படிங்கிற காலத்தில் அந்த ஞானம் நமக்கு எளிதாக கிடைக்குது. மெலிவுற்ற ஞானகம் பொலிவுற்று ஏறிட நலிவுற்ற நீதி கண் தெளிவுற்று பெலம் பெற இழிவுற்றதார்த்தங்கள் இழிவுற்றதார்த்தம் மலிவுற்று பலனோங்க. யதார்த்தமெல்லாம் இல்லாம போச்சு. ஆனா சுத்த யதார்த்தரா தெய்வம் வந்ததுனாலதான் பலன் நம்ம அனுபவிக்கிறோம். இழிவுற்ற யதார்த்தகம் மலிவுற்று பலனோங்க தெளிவுற்ற உலகெங்கும் நலமொற்றி ஓங்கோங்க வருதிதோர் கார்த்திகையே அம்மம்மா வருதிதோர் கார்த்திகையே. எழுத்தறிவித்த இறைவர்க்கிடர் செய்யும் புழுக்குழி நாக்கு புலையரழிந்திட தளிர்த்த சத்தியம் செய்து தாண்டினோர் பூண்டர பழுத்த சத்திய செங்கோல் படர்ந்து வேரூன்றிட வருதிதோர் கார்த்திகையே அம்மம்மா வருதிதோர் கார்த்திகையே. இந்த ரெண்டு கண்ணியை தான் இன்னைக்கு பார்க்க முடியும். அடுத்து சரி, கார்த்திகைனா என்ன, கார்த்திகைனா என்ன அப்படின்றது தெய்வத்துக்கிட்ட வந்த பின்னாடி தான் அதனுடைய நிஜம் உட்பொருள் வியாக்கியானம் நமக்கு நம்ம அறிவில் பட ஆரம்பிச்சது. இல்லைன்னா கார்த்திகைன்னாக்கா அந்த மலை மேலே தீபம் ஏற்றுவாங்க, வீடு பூரா அகல் விளக்கு வச்சு கொண்டாடுவாங்க. அன்னைக்கு பார்த்தா விசேஷமாக விருந்து வைபவம் நடக்கும். இந்த வீட்டிலேருந்து அந்த வீட்டுக்கு போவோம், அந்த வீட்டிலேருந்து இந்த வீட்டுக்கு வரும். இது முடிச்சிட்ட உடனே அவ்வளோதான், முடிஞ்சிடும். கார்த்திகை தீபத்தை அணைச்ச உடனே கார்த்திகை முடிஞ்சிருச்சு. அப்போ அணையிறதா கார்த்திகை? அது அணையா விளக்கு அல்லவா? அதனால தெய்வம் நம்ம திருமுகத்துல வந்து நம்ம திருமுகத்துல அது என்ன, கார்த்திகைன்னா என்ன அப்படிங்கிறத தெளிவா கொடுக்குறாங்க. கார்க்கும் தீ கை கொண்ட கார்த்திகையர் பிரம்ம பிரகாச மெய்வழிச்சாலை ஆண்டவர்களின் அந்த தீபம் என்ன தீபம்? அகல்ல ஏத்துற தீபமா? எண்ணெயை ஊற்றி ஏத்துறதா? அல்ல. ஆன்மநேய உயிராணி மணிச்சுடர் தீபம். அப்போ அது அணையுமா? அணைக்கதான் முடியுமா? ஆனா நம்மோட செயலால மனம் வழி பற்றி போனோம்னா மாட்டிக்கும். அதுதான் ஒரு ஆண்டவர்கள் கட்டளைங்கிற தலைப்புல கட்டளையே இட்டதில்லை தெய்வம். என் ஐயனிடத்தில் நான் இப்படி இருந்தேன், இதை பெற்றேன், நீங்களும் இப்படி இருந்தால் இப்படி ஆகலாம் அப்படிதான் மேற்கோள் காட்டி சுட்டி காமிச்சு தான் நம்மளை வந்து இப்படி மந்தையா ஓட்டிட்டு வந்தாங்களே தவிர இப்படி இரு அப்படி இருன்னு சொல்லவே இல்லை. ஆனா கடைசியா வந்து புலால் உண்பவன் மிலேச்சன்ன்றதை ஆணித்தரமா உத்தரவு பண்ணாங்க. எம் சபையை விட்டு விலக்கி வைப்போம், மிலேச்சன்ட்டாங்க. அது அந்த கட்டளையை வந்து நாம வந்து வைராக்கியமா ஏத்துக்கிட்டு அதன்படி நடந்தா அவங்களுடைய அன்புக்கு பாத்திரமா ஆவோம் என்பது நிச்சயம். அடுத்து பார்க்கும் பொழுது யமபடர் அடிபடு கோடா இதக்கூர் வாக்கியம் எண் 92, பக்கம் எண் 111. தெளிவா எழுதி வச்சுக்கிறா என் பொண்ணு. குரு என்பவர்கள் அந்த தீபம் என்ன, யார் ஏத்த போறாங்க? இப்ப நம்ம வந்து திருவிழாக்கு வர போறோம், கொண்டாட போறோம், ஆலயத்துல வந்து சபைக்கரசர் ஏத்த போறாரு. இது புறத்தே ஏத்தப்படும் விளக்கு. ஆனா அந்த நினைவுக்குள்ள நம்ம போவோம் இல்ல. இப்ப திருவிழான்றதுனால தானே இப்பவே முனைப்பு காட்டுவோம். எப்படி போறது, எல்லாம் ட்ரெஸ் எல்லாம் எடுத்து பேக் பண்ணி கூட வச்சுட்டு இருப்பீங்க, எல்லாம் இப்பவே ரெடியா இருக்கணும், இன்னும் 2 நாள் அந்நேரத்துக்கு ஓட முடியாது அப்படின்ட்டு. அப்போ அந்த சிந்தனை வந்துடுச்சு இல்ல, தீபம் ஏற்றப்பெற்றது. ஏன் நாளை எண்ணிக்கிட்டு இருக்கணும், எப்படா சாலைக்கு போவோம், தீப திருவிழா அங்க பார்க்கறதுன்றது புறத்தே பார்க்கறது. ஆனா அகவிளைவு குடியேற்றி தெய்வம் நம் சிந்தைக்குள்ள வரும்பொழுது அந்த மணிச்சுடர் தீபம் நம்முள் ஏற்றப்பட்டு விடுகிறது. அதை அணையாம பார்த்துக்கிறது நம்மளோட கடமை. அப்போ அதை யார் ஏத்துவாங்க அப்படின்னு ஒரு கேள்வியை நம்ம எழுப்பணும்னா அதுக்கு விடையாதான் இந்த வாக்கியம் நமக்கு வந்து பதில் கொடுக்குது. குரு என்பவர்கள் உன் தலைவோட்டில் உள்ள விதி எழுத்தை மாற்றி, மதியெழுத்தை அங்கு பதிப்பிப்பார்கள். உன் பாவ இருட்டை உலர்த்தி உன்னுடைய இதயாசனத்தில் சிவன் என்னும் வாடாத தீபத்தை ஏற்றி வைப்பார்கள். அப்போ நம்ம நினைச்சது சரிதானே? தெய்வம் ஏத்துற அந்த தீபம் அணையாது, வாடாது, எதுக்குமே வந்து அது அசைஞ்சு கொடுக்காது. ஏத்துனா ஏத்துனபடி. இந்த காளஹஸ்தி கோயிலில் பார்த்தீங்கன்னா போனவங்களுக்கு தெரியும், அந்த ரெண்டு விளக்கு ஏற்றி வச்சிருக்கிறான். மூலஸ்தானம் இருட்டா இருக்கு, ராகு கேது அந்த ரெண்டு விளக்கு மட்டும் ஆடிக்கிட்டே இருக்குது. என்னன்னு கேட்டால் பாம்பு வந்து மூச்சு விடுதான், விளக்கா இருக்குதான் அங்கே சொல்றாங்க. அதையும் தான் ஜனங்க நம்புறாங்க. ராகு கேது ரெண்டு விளக்கு வச்சுட்டு இது ராகு இது கேதுன்னு ஐயர் சொல்றாரு. அதை கேட்டு நம்புற கூட்டங்களும் இருக்கு. ஆனா நம்மகிட்டயும் அது இருக்குது. அது புறத்தே வச்சிருக்கிறாங்க. அதே மாதிரி நம்மகிட்ட இருக்கு, இல்லாமல்லாம் இல்லை. அதை தெரிய வச்சுட்டு விளக்க தெய்வம் வந்து ஏத்தி வச்சுட்டாங்கன்னா அது அசையாது. குரு என்பவர்கள் உன் தலையோட்டில் உள்ள விதி எழுத்தை மாற்றி மதி எழுத்தை அங்கு பதிப்பிப்பார்கள். உன் பாவ இருட்டை உலர்த்தி உன்னுடைய இதயாசனத்தில் சிவன் என்னும் வாடாத தீபத்தை ஏற்றி வைப்பார்கள். அதோடு மட்டுமா விட்டுருவாங்க? ஏத்திட்டோடதா விட்டுறது கிடையாது. நமக்கு இன்னொரு பட்டம் கொடுக்குறாங்க. சிரஞ்சீவி பட்டத்தையும் உன் தலையிற் சூட்டி வைப்பவர்கள் அவர்களே. இதை எங்க நம்ம பாடுறோம்? சிரஞ்சீவி என்றோர் பட்டமும் வந்து செல்வ சம்பத்து உண்டாகுமே. மெய்மனு ஞானத்துல அந்த வாடாத தீபம் வந்து எப்பவுமே வாடாத தீபமா மாறிட்டு தன்னுடைய இந்த துக்க உடல் நீக்கி உள்ள சுகஉடலுக்குள்ள போன பின்னாடி அது இன்னும் பிரகாசமா எரியிறத முகத்துல நம்ம பார்க்கிறோம், அனுபவிக்கிறோம். போன வாரம் டாபிக்ல கூட பேசணும், இளங்கலை கோட்டானந்தரை பத்தி பேசணும், அவ்வளவு பிரகாசமா இருந்தது. அந்த நிலைக்கு நாம போகணும்ல, அதுக்காக தான் இப்ப நம்ம பேசுறோம். சிரஞ்சீவி என்னும் பட்டத்தை உன் தலையிற் சுட்டி வைப்பவர்கள் அவர்களே. அடுத்து வாக்கியம் எண் 228. முத்திக்கு மூலம் ஆசானின் இரக்கம். முத்திக்கு மூலம் ஆசானின் இரக்கம். உன் நடக்கையால் ஆசானின் இரக்கம் வரும். ஆனால் மண்வெட்டியை வைத்துக்கொண்டு விவகாரம் பேசினால் வருமா? வேதத்தை நம்மகிட்ட கொடுத்துட்டாங்க.
வாக்கியத்துல உத்தரவு இருக்கு. இங்கு உன் ஜீவனுக்குரிய ஆதிமான்மியம், யமன்படு அடிபடு கோடாயுத கூர், திருமெஞ்ஞான குரல், ஆதிமான்மியம் எல்லாம் இருக்கு. படித்து பயன்படுத்தி கொள்ளுபவர்கள் பயன்படுத்தி கொள்ளுங்கோ என்பதை தவிர வேற என்ன சொல்ல முடியும்? அப்போ மண்வெட்டியே கொடுத்துட்டாங்க. இது அப்படியா, இது இப்படியா, அது என்னது, இது என்னதுன்னு விவகாரம் பேசுனா அவங்க நினைச்ச எல்லைக்கு நம்மளால கூட்டிட்டு போக மாட்டாங்களே, விட்டுருவாங்களே. ஏன்? நம்ம சிந்தனை வந்து ஆராய்தலில் இருக்குது. அவங்க என்ன உத்தரவு பண்றாங்கன்னா, என்னை வந்து கொங்கத்தனமா கூமுட்டத்தனமா நம்பு, வேற ஒண்ணுமே வேணாம். அதாவது சொல்வாக்கே செல்வாக்கு சொற்கர்த்தம் எதற்கு? இப்ப நம்ம சொற்க அர்த்தம் பண்ணி பேசுறதுக்கு வரல, அதுக்குள்ள இருக்கிற பொருளை தெரிஞ்சுக்கிட்டு அதன்படி நடக்கணுங்கிற முயற்சிக்கு தான் நாம வரோம். முத்திக்கு மூலம் ஆசானின் இரக்கம், உன் நடக்கையால் ஆசானின் இரக்கம் வரும். ஆனால் மண்வெட்டியை வைத்துக்கொண்டு விவகாரம் பேசினால் வருமா? ஆசானின் இரக்கம் கனம் கொண்டதல்லவா? பள்ளம் சிறிது கீறிவிட்டாலும் உடனே ஆசானின் இரக்கம் அங்கு வந்து பாயும். வேதம் வெறும் கடிதமாக இருளில் கிடந்தது. எது வரைக்கும்? எது வரைக்கும் அந்த மாதிரி இருந்தது? எல்லாமே வந்து வேதமெல்லாம் வந்து மொட்டை எழுத்தா போச்சுன்னாங்க ஒரு வாக்கியத்துல. அந்த வேதத்துக்கு உயிர் ஊட்டினாங்க தெய்வம். வேதம் வெறும் கடிதமாக இருளில் கிடந்தது, அதற்கு தீபமாக விளங்கியது நம் ஆசான் சொல்லல்லவா என்ற அன்பு வரவேணும். அப்ப வேதம்னு சொன்ன உடனே நம்ம நினைவு வந்து முன் வந்த செம்மல்கள் எழுதின வேதங்கள் அப்படின்னு நம்ம நினைவுக்கு போகுது. தெய்வம் உடைச்சி பேசுறாங்க, உன்னுடைய தூலமதே வேதமாகுங்கிறாங்க. மெய்வழி நூல்லையும் அமுதகல ஞான போதத்திலையும் உன்னுடைய தூலமதே வேதமாகும், இத்தனையும் உன்னுடம்பிற் சொல்வோர் தானே மெய்நிலை போதத்தில் பாருங்க, அன்னவரே வரதகுரு வென்றறியலாமே அப்படிங்கிற வாக்கும் வரும். அப்போ ஆசானின் இரக்கம் அங்கிருந்து பாயும். வேதம் வெறும் கடிதமாக இருளில் கிடந்தது, அதற்கு தீபமாக விளங்கியது நம் ஆசான் சொல்லல்லவா என்ற அன்பு நமக்கு வரணும். அப்படி வந்துடுச்சுன்னா அந்த இரக்கம் சரேல் என்று பாயும் நம்ம பேர்ல, ஜெகஜோதியா இருக்கலாம்.
யமன்படர் அடிபடு கோடாயுதக்கூர் 293வது வாக்கியத்தினுடைய தொடர்ச்சியில இது தூலதேகம், இதற்குள்ளே பிரகாச சூக்கும தேகம் விளங்குகிறது. இப்போ இந்த தேகம் வந்து என்னதான் நம்ம வந்து தேய்ச்சி தேய்ச்சி குளிச்சுட்டு வரும்போது அந்த நேரம் கொஞ்சம் மினுமினுன்னு காமிக்குது. திரும்ப வெயில்ல இப்படி போயிட்டு வந்த உடனே கருத்து போகுது. ஆனா அது பொன்மேனி மின்வீசும் புகழுடம்புக்கு அது இல்லை. ஆனா அதுவும் இருளில் தான் இருந்தது தெய்வத்துக்கிட்ட வர வரைக்கும். இங்க வந்த பின்னாடி எப்படி அது மின்னுச்சு பொன்னாச்சு அப்படின்னா, அந்த ஆசானுடைய அந்த அருளுமுத வர்ஷிப்பை நம்ம செவியுறும் போது ஜீவன் எக்களிப்பு அடைகிறது. அப்போ அதை சுகிர்த்தத்தினுடைய உணர்வு பிரகாசிக்குது. ஒரு கவலையில் இருக்கிறவங்களுக்கும் சந்தோஷமா இருக்கிறவங்க முகத்தை பார்த்தாலே தெரியும் இல்லையா? அண்ணன் பார்த்துக்கிட்டே இருக்கிறார், என் முகம் கவலையா இருக்குதான், டைம் கொடுக்கலையே அப்படின்னு தெரியுது இல்லைங்களா? அவனுக்கு என்னப்பா நிம்மதியா இருக்கிறான் பாரு. ஒரு கஷ்டப்படுறவன் எப்ப பார்த்தாலும் அப்படியே வாடின முகத்தோட இருப்பான். இப்ப நமக்கு வாட்டம் வரலாமா? வரக்கூடாது. இத்தூல தேகம், இது தூல தேகம், இதற்குள்ளே பிரகாச சூக்ம தேகம் விளங்குகிறது. அதன்பால் சைவ நாயக சைவ மேனியராகிய நிராலம்ப நகித மெல்லிய மினுகிய பரிசுத்த எழிலியல் காரணதேகம் எழுந்து மிளிர்கிறது. எதுக்குள்ள? இந்த தூல தேகத்துக்குள்ள. இதற்குள்ளே பிரகாச. அப்போ நமக்குள்ள இருக்கிற சூக்ம தேகம் எப்படி இருக்குன்னு சொன்னா பிரகாசமா இருக்கு. இந்த பிரகாசம் வந்து எப்ப கிடைச்சதுன்னா சிவன் கிடைச்ச பின்னாடி தான் பிரகாசமாச்சு. அதனாலதான் சிவப்பிரகாசமா எல்லாரும் இருக்கிறோம். பேர் மட்டும் வச்சுக்கிட்டு இல்லை, எல்லாருமே சிவப்பிரகாசம் தான். மெய்வழி மக்கள் எல்லோருமே சிவப்பிரகாசம் தான். இது தூல தேகம், இதற்குள்ளே பிரகாச சூக்ம தேகம் விளங்குகிறது. அதன்பால் சைவநாயக சைவ மேனியராகிய நிராலம்ப லகித மெல்லிய மினுகிய பரிசுத்த எழிலியல் காரண தேகம் எழுந்து மிளிர்கிறது. இப்ப தூலம், சூக்குமம், காரணம், மகா காரணம். அப்ப காரண தேகம் எழுந்து மிளிர்கிறதுனா அப்ப அதுக்கந்தாண்ட இருக்கிற மகா காரணத்துல இருக்கிற அந்த பரவஸ்து கோடி சூரிய பிரகாசம் அப்படிங்கிறத நாம உணர்ந்துக்கணும்.
அந்த எல்லையில் யமனுக்கு அதிகாரம் இல்லை. அப்ப நம்ம தூலம் கடந்த நிலைக்கு போனாதானே அங்க போக முடியும். அப்படி போக வைக்கிறது நம் தெய்வத்தினுடைய திருவாக்காகிய தீபம் அப்படிங்கிறத நம்ம உணர்ந்துட்டோம்னாலே அதுக்கு நம்மளை வழி கூட்டிட்டு போயிடும். ஒரு ஒளி முன்னாடி போகும்போது, இருட்டில் நடக்கும்போது பின்னாடி போறவனுக்கு பயம் இருக்காது இல்லையா? ஒளி முன்னாடி போகுது, பின்னாடி போகும்போது இருளில் போறவனுக்கு பயம் இல்லை. ஜீசஸ் கிறிஸ்து சொல்றாரு, நானே சத்தியமும் வழியும் ஒளியுமாய் இருக்கிறேன், என்னை பின்பற்றுபவன் இருளிலே நடப்பதில்லை. எந்த வெளிச்சத்தை அடைகிறான்னு சொல்றாரு? ஜீவ வெளிச்சத்தை அடைந்தே தீருவான் அப்படின்னு அவர் சொல்றார். நம்ம தெய்வத்தினுடைய திருவாக்கம் அதை தான் குறிப்பிட்டு சொல்லுது. ஆனா நாம இப்படி ஊனி பார்த்து ஒவ்வொரு சமயத்திலையும் இந்த வாக்கியங்கள் சின்னதா, வாசகங்கள் சிறிதாக இருக்கிறதே என்று நீ குறைத்து மதிப்பிடாதே. செயலோ அதீதமானது, யமனை விரட்டக்கூடிய வல்லபமுடையது, வாடாத தீபத்தை நம் உள்ளே ஏற்றக்கூடிய செயலுடையது அப்படின்ட்டு நாம நம்பணும். அந்த எல்லையில் யமனுக்கு அதிகாரம் இல்லை. அத்தேகத்தை கைப்போட்டுள்ளவர்களுடைய ஆக்கினைக்கு யமன் கை கட்டி காத்து கொண்டிருப்பான். இந்த பெரும் பேறு, இந்த அருங்காரண வல்லப சம்பத்து மனிதனுக்கே அல்லாமல் வேறே எந்த படைப்புக்கும் இல்லை என்று நமது குலதெய்வம் நம்முடைய அந்த இதய பிரகாசத்தை நமக்குள்ளே உண்டு பண்ணியதின் காரணத்தினாலே நாம் அனைவரும் அந்த இதய பிரகாசத்துக்குள்ளே பிரம்ம பிரகாசத்தினை கண்டு மகிழ்வோம் என்று கூறி என்னுடைய முத்திப்பேருரை மீண்டும் தொடரும். அனைவருக்கும் நமஸ்காரம், நமஸ்காரம், நமஸ்காரம்.